திருமணத்துக்கு பிறகு தன் மனைவியை தனியாக எந்தெந்த இடங்களில் விடக்கூடாது என்பதை பற்றி இந்த பகுதியில் பார்க்கலாம். மகாபாரத காலங்களில் கிருஷ்ணரிடம் அர்ஜுனன் கேட்டான், கண்ணா krishna, தன் மனைவிகளை எந்தெந்த இடங்களில் தனியாக விடக்கூடாது என்று கிருஷ்ணரிடம் அர்ஜுனன் கேட்டான். அதற்கு krishna சொன்னார், தன் மனைவியை திருமணமாகி மூணு மாத காலங்கள் தனியாக விட்டுவிடக்கூடாது என்று சொன்னார். அடுத்து தன் மனைவிக்கு குழந்தை பிறக்கும் காலங்களில் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும் வரை மனைவி கூடவே கணவன் இருக்க வேண்டும் என்று மனைவி ஆசைப்படுவாள். அந்த காலங்களிலும் தனியாக விடக்கூடாது arujuna. அதே போல கணவனும் மனைவியும் இருவரும் ஒன்றாக சேர்ந்துதான் இறைவனை கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்ய வேண்டும் என்று krishna கூறினார். அடுத்து வந்து தன் மனைவியை விபச்சாரம் நடக்கும் ஏரியா அந்த பக்கமாக அனுப்புவது, யாருமே தெரியாத ஒரு அந்தணர் கூட தன் மனைவியை அனுப்புவது, இதெல்லாம் மாபெரும் குற்றம் arujuna என்று கண்ணன் சொன்னார். அடுத்து வந்து தன் மனைவிக்கு நோயுற்ற காலங்களில் அவர்கள் பக்கத்திலே இருந்து அவர்களை பார்த்துக் கொள்ள வேண்டும். தன் மனைவிக்கு மரணம் வியாதிகள் ஏதோ ஒரு ஏற்பட்டால் அந்த காலங்களில் அவர்களை தனியாக விட்டுவிடக்கூடாது. இந்த மாதிரி காலங்களில் தனியாக விட்டால் அவர்களுக்கு மிகப்பெரிய பாவம் வந்து சேரும் என்று arujuna என்று krishna கூறினார். ஒவ்வொரு கணவன்களும் இதை பின்பற்றுவது உலகிற்கு உத்தமம் என்று சொன்னார் கூறினார் krishna. அதை கேட்டதும் அர்ஜுனன் மகிழ்ச்சி அடைந்தான். மீண்டும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.